எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட எயிட்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறேன். என்னென்னா, health இஷ்யூஸ் இருக்கிறவங்க தயவு செய்து இந்த பனி காலத்தில் வீட்டிலேயே நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்லீப்பர்ஸ் வாங்கி வியர் பண்ணிக்கிங்க, பெஸ்ட்டு. ஸோ வீட்டு உள்ளே ஒரு ஸ்லிப்பர்ஸ், தென் வெளியில் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு தனியாக ஒரு ஸ்லிப்பர்ஸ், இதை வாங்கி வியர் பண்ணிக்கிங்க. எதுக்காக இந்த பதிவு சொல்கிறேன்னா, ஸோ நிறைய வந்து பார்த்திங்கன்னா முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்காகவும். தென் நிறைய பேருக்கு சளி ஒத்துக்காது, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும், ஸோ வீசிங் ப்ராப்ளம் இருக்கும். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு சில பேருக்கு ஃபிக்ஸ் வரும். அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீப்பர்ஸ் வாங்கி வியர் பண்ணிக்கிங்க, it's best. ஏன் வந்து இந்த பதிவை share பண்ணுறேன்னா, health ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மனிதர்கள் தான் முக்கியங்க, அதுக்கப்புறம் தான் சம்பிரதாயம். மனிதர்கள் பிறந்து சம்பிரதாயம் வந்து தான், சம்பிரதாயம் வந்த பிறகு மனிதர்கள் பிறந்தார்களான்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் இந்த பதிவை சொல்கிறேன்னா, ஸ்லீப்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணும்போது, வியர் பண்ணும்போது வீட்டுக்குள்ளேயே போடுற மாதிரி ஸ்லீப்பர்ஸ் வாங்கி போட்டுக்கோங்க. It's very useful. இது கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல். எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த பனி நாள் ஒத்துக்காதுங்க, காதை க்ளோஸ் பண்ணிடணும், ஸ்வெட்டர் வியர் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தருணங்கள் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணாதான் இந்த மூணு மாதம் ஈஸியாக நீங்கள் வந்து மீண்டு வெளில வரலாம். சளி, மீன், ஹெட்டெக் எல்லாமே வரும் நமக்கு, ஒன்று ஒன்றா காய்ச்சல் வரும், எல்லாமே வரும். இதை தவிர்க்கணும்னா நீங்கள் வந்து சேஃப்டி பர்பஸ்க்காக இருக்கணும். ஹாட் வாட்டரில் வந்து குளிங்க, பாத் பண்ணுங்கள். ஹாட் வாட்ரு தென் வந்து பார்த்திங்கன்னா குடிங்க. இது எல்லாமே வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணாதான் இந்த த்ரீ மந்த்தை வந்து ஓட்ட முடியும். சீலட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. தென் இன்னொன்று சொல்கிறேங்க, குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது பார்த்து நிதானமாக கொடுங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். உங்கள் சுகன்யா.